கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே, இந்த நாள், இந்த வருடத்திலே கடைசி நாளிலே, இந்த நாளிலே உங்களோடு சந்திப்பதிலே தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே கடைசி நாளின் காலை வேளை உங்களோடு பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் இரண்டு வருடங்களாக இந்த விண்திரிகள் ஊழியத்தை நடத்தி வருகிறார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இந்த ஊழியத்தை ஆசீர்வதித்து கொடுத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அநேக பிள்ளைகள், விசுவாச பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் இந்த விண்துளிகள் என்ற சத்தியத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அதற்காக நன்றி செலுத்துகிறேன். இதன் மூலமாய் அநேக பிள்ளைகள் இயேசு அண்டை நீங்கள் வரும்படியாக, நீங்கள் ஜெபிக்கும்படியாக, ஆண்டவர் இந்த ஊழியத்தை நடத்தும்படியாக நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஒரு சிறு செய்தியை தொடர்ந்து போடவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளும்படியாக உங்களுடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது நன்றி, நன்றி, நன்றி. நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து இரண்டிலே நான் வாசிக்கும் போது, நாடேறும் உம்மை துதித்து ஸ்தோத்திரித்து எப்பொழுதும் என்றைக்கும் உம்முடைய நாமத்தை துதிப்பேன் என்று சொல்லி தாவீது பக்தன் சொல்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவர் எப்பொழுதுக்கும் நன்றி செலுத்த வேண்டும். அவருடைய நாமத்தை துதிப்பேன் என்று சொல்கிறார். நம்முடைய ஜெபங்கள் அநேக நேரங்களில் மிகவும் உணர்ச்சி அற்றவர்களாகவே, நன்றி அறிதல் இல்லாதவர்களாகவே இருப்பதை நம்மால் காண முடியும். அதிகமாக நம்முடைய ஜெபங்கள், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என் குடும்பத்தை ஆசீர்வதியும், எனக்கு அதை தாரும், எனக்குடைய தேவைகளை சந்தியும் என்றே மிகவும் நாம் கருகலாக இருப்பதை காண முடிகிறது. விதமான ஜெபங்கள் தேவனை விசனப்படுத்துகின்றன. பரலோகத்திலிருந்து இரண்டு தேவதூதர்கள் கைகளில் இரண்டு கூடைகளும் பூமிக்கு அனுப்பப்பட்டனர். அவர்கள் இருவரும் ஆலயங்கள், வீடுகள், பள்ளிக்கூடங்கள் ஆகிய இடங்களில் ஜெபம் எடுக்கப்படுவதை கவனிக்க சென்றார்கள். பெரியவர் சிறியவர் என்ற பாகுபாடு இன்றி எல்லாருடைய ஜெபத்தையும் கவனித்தார். கடைசியாக இருவரும் தங்கள் கூடைகளை ஏந்தி கொண்டு வேகமாக பறந்து வந்தனர். ஒரு தூதன் கொண்டு வந்த கூடை நிரம்பி இருந்தது, மிகவும் பாரமாக இருந்தது. அடுத்தது தூதனுடைய கூடை அநேகமாக வெறுமையாக இருந்தது. கூடை நிறைய ஏதோ கொண்டு வந்த தூதனை பார்த்து இன்னொரு தூதன், உன் கூடையில் என்ன இருக்கிறது என்று கேட்டார். அவர் அதுக்கு சொன்னார், பூமியில் இழக்கப்படும் ஜெபங்களில் எனக்கு தாரும், எனக்கு தேவை என்று சொல்லப்படுகிற யாவையும் சேர்க்கும்படி நான் அனுப்பப்பட்டேன். இதோ என் கூடை நிறைந்து வருகிறது என்று பார்த்தாலும் ஜெபங்கள் இப்படிதான் இருக்கிறது என்றான்.
உடனே மற்ற தூதனை பார்த்து, உன் குடை ஏறக்குறைய வெறுமையாக இருக்கிறது, நீ என்ன கொண்டு வருகிறாய் என்று கேட்டான். பூமியில் ஏறெடுக்கப்படும் ஜெபங்களில் கர்த்தாவே, நீ செய்த நன்மைகளுக்கு நன்றி என்பவர்களாகவே சேர்க்க நான் அனுப்பப்பட்டேன். இதோ என் கூடை ஏறக்குறைய வெறுமையாகவே இருக்கிறது என்றான். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அப்படியானால் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே நம்முடைய தேவைகளை மாத்திரம் நாம் கேட்கிறோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்த நாம் மறந்துடுகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருடத்திலே கடைசி நாளிலே நாம் இருக்கிறோம். வருடத்தின் கடைசி நாளில் வந்து நிற்கின்ற நாம் கடந்த ஆண்டு நம்மை முழுவதுமாய் செய்த நன்மைகளை ஒருமுறை நாம் எண்ணி பார்ப்போமா? அவர் நமக்கு தந்த உணவு, உறைவிடைகள், உடை யாவுக்கும் நன்றி செலுத்த வேண்டும். நமக்கு ஆண்டவர் வருமானத்தை கொடுத்து நம்மளை ஆசீர்வதித்து எந்த பலவீனங்கள் வராதபடி ஆண்டவர் பாதுகாத்த தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம் தூதனை அனுப்பி நம்மை பாதுகாத்துக்காக ஆண்டவருக்கு சோதனை செலுத்துவோமா? நாம் சோதனைக்குள்ளாகும் போது நம்மை காப்பாற்றிய தேவனுக்கு சோதனை சொல்ல வேண்டும். நமக்கு இக்கட்டு வந்தது, மரணம் வந்தது, போராட்டம் வந்தது, பிரச்சனை வந்தது, நோயிலிருந்து ஆண்டவரே நம்மளை காப்பாற்றினார். மரணம் வராதபடி நம்மளை காப்பாற்றின தேவனுக்கு சோத்திரம் செலுத்த வேண்டும். இந்த காலவேளை குடும்பமாக ஆண்டுடைய சந்நிதியிலே வந்து, ஆண்டுடைய சமூகத்திலே வந்து இந்த காலவேளை நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அப்படியேப்பட்ட நன்றி பலிதான் தேவன் எதிர்பார்க்கிறார். அன்பான பிள்ளைகளே, இருபத்தி நான்காம் ஆண்டிலே கடைசி நேரத்துக்குள்ளாய், கடைசி நிமிஷத்துக்குள்ளாய் நாம் வந்திருக்கிறோம். இனி இப்படிப்பட்ட ஒரு நாட்கள் கிடைக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதும் நம்மளை பாதுகாத்த தேவனே உமக்கு நன்றி என்று சொல்லுவோமா? இந்த நாளில் இந்த ஒருடைய வடமாய் இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். பரலோகத்தின் தேவனே, யாரெல்லாம் இந்த செய்தியை கேட்டாங்களோ ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவர் சமூகத்திலே ஒப்பு கொடுப்போம்மா. பரலோகத்தின் தேவனே, இந்த காலை வேளை ஆண்டவர் இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம்ப்பா. கடந்து வந்த ஒரு வருஷமாய் நீங்கள் பாதுகாத்து வந்தீங்க, நன்றி அப்பா. பரலோகத்து தேவனே, இந்த பிள்ளைகளை பலப்படுத்துங்கப்பா. இந்த பிள்ளைகளுடைய வாயிலிருந்து கர்த்தரை எக்காலத்தில் ஸ்தோத்திரிப்பேன், துதிய வாயில் இருக்கும் என்று சொல்லணுமா. இந்த பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே நன்றி பலி செலுத்தும்படியாய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே. இயேசுவே உமக்கு நன்றி அப்பா. அந்த விண்துளி ஊழியத்தை ஆசீர்வதித்து ஒருவிடமா நீங்க பாதுகாத்த கிருபைக்கா நன்றி கர்த்தாவே. கொடான கோடி ஸ்தோத்திரம். உடைய கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்தும், வழிநடத்தும். இயேசு நாமத்திலே ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.